வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, சிவந்திப்பட்டி டு கொப்பம்பட்டி ரோட்டில் ரோட்டு மேலே 1 ஏக்கர் 3 சென்ட் வந்து விலைக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நிலம் கோயில்பேட்டிலேருந்து 11 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. சிவந்திப்பட்டியிலேருந்து 2 கிலோமீட்டர் தூரம். அதேமாதிரி அந்த சைடில் கொப்பம்பட்டியிலேருந்து வந்தாலும் 2 கிலோமீட்டர் தூரத்தில், அதாவது சிவந்திப்பட்டி கொப்பம்பட்டிக்கு நடுவில் கிழக்கு பார்த்த சைட்டு. இது வந்து கிழக்கு பார்த்த சைட்டு. டோட்டலாக 1 ஏக்கர் 3 சென்ட் இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து 200 அடி வருது. ரோடு ஃப்ரண்டேஜ் 200 அடி, கிழக்கு பார்த்த சைட்டு. நல்லா அருமையான ப்ராப்பர்ட்டி.
இந்த இடத்துல ஒரு போர்டு இருக்குது. ஒரு சின்ன ரூம் மாதிரி இருக்குது. பார்ட்டி ஒரு சென்ட் வந்து என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு 25,000ன்னு சொல்கிறாங்க. ஒரே ரேட்டாக 25,000 சொல்கிறாங்க. Okay, thank you friends.